இந்த சுபான மௌலூது அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காண்பித்து தந்த ஒரு விடயமாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு புகழ் பாடுங்கள், இதை போன்று பாடுங்கள் என்று ஒரு விடயத்தை காண்பித்து தந்திருக்கின்றார்கள் என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதரோடு வாழ்ந்த சஹாபாக்கள் காண்பித்து தந்திருக்கின்றார்கள் என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. அதற்கு பின்பதாக வந்த தாபியங்கள், தபு தாபியங்கள், 4 இமாம்கள் போன்றவர்கள் கற்றுத் தந்திருக்கின்றார்கள் என்று கேட்டால் நிச்சயமாக யாரும் கற்றுத்தராத ஒரு பிதஅத்தை இன்றைக்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய பிறந்த நாள் என்று கூறி பிறந்த நாளை கோலாகலமாக கொண்டாடி கொண்டிருப்பதை நம்முடைய கண்களுக்கு மத்தியிலே பார்க்க முடிகிறது. எந்த அளவிற்கு சென்று விட்டார் என்று சொன்னால், யாரொருவர் இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தை அடைந்தும் சுபான மௌலூதை ஓதவில்லையோ அவருக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. அவர் அல்லாஹ்வுடைய தூதரை புறக்கணித்தவராக விட்டார். அவர் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கவில்லை, விரும்பவில்லை என்று பிரச்சாரங்களை செய்து கொண்டிருப்பதை எம்முடைய கண்களுக்கு மத்தியிலே பார்க்க முடிகிறது.